இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போகிற ஒரு தலைப்பு, எவ்வளவு ஜெபம் பண்ணினாலும் ஏன் நம்ம வாழ்க்கையில சில போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கு, அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். வாசிக்கலாம் சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஆறு பதினெட்டு.
என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேன், ஆனால் ஆண்டவர் எனக்கு செவிகொடார்.
இதோடைய தலைப்புல கிட்டத்தட்ட நம்ம பல செய்திகள் பார்த்துருக்கிறோம். ஏன் நம்ம ஜெபங்கள் கேட்கறதில்ல, அதுக்கான தடைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இவ்வளோ செய்திகள் கேட்கிற விசுவாசிகளே மீண்டும் மீண்டும் இந்த தவறுகளின் வழியாகவே நாங்கள் கடக்கிறத நான் அதிகமாய் பார்த்ததுனால மறுபடியும் இதே செய்திக்காக இன்னும் சில காரியங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். ஒரு வீட்டில் பத்து வாசல் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒன்பது வாசல்களை சாத்திட்டு ஒரு வாசலை மட்டும் நம்ம திறந்து வச்சிருக்கிறோம். அது சரியான பாதுகாப்பாக இருக்குமா? இருக்காது. எல்லா வாசல்களையும் நம்ம அடைத்தா மட்டும்தான் திருடர்கள்ட்ட இருந்து மற்ற ஆபத்துகள்ல இருந்து நம்ம வீட்டை பாதுகாக்க முடியும். அதே மாதிரி ஒரு வாளியில தண்ணி இருக்கு, ஒரு சிறிய அளவு ஓட்டை தாங்க, ஒரு ஐம்பது பைசா அளவுக்கு அல்லது ஒரு ரூபாய் அளவுக்கு தான் ஓட்டை இருந்துட்டு போகுது அப்படின்னா அந்த தண்ணி வாளியில நிற்குமா அப்படின்னா நிற்காது. நம்ம என்ன செய்கிறோம்? பல விசுவாசிகள் பல வருஷமா ஜெபிக்கிறாங்க, ஆனா விட வேண்டிய காரியங்களை விடுகிறதே இல்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியர் புஸ்தகத்துல எழுதும் பொழுது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயந்தீர்க்கப்பட மாட்டோம். நம்முடைய வாழ்க்கையில தெய்வம் நம்மளை ஜெபங்களை கேட்கிறவர், நம்ம பாவங்களை மன்னிக்கிறவர், ஆசீர்வதிக்கிறவர். அவர்னால செய்ய முடியாத அதிசயமான காரியம் எதுவுமே இல்லை. ஆனா ஏன் சில போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கு? இப்ப காலில் ஒரு முள்ளு குத்தி இருக்கு, பெயின் கில்லர் மாத்திரையை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம். அது சரியான தீர்வு ஆகுமா அப்படின்னா ஆகாது. அந்த முள்ளை நம்ம நீக்கிற வரைக்கும் அந்த பிரச்சனை சரியாகாது. சில போராட்டங்கள் தொடர்வதற்கு நம்மகிட்ட ஏதாவது பாவங்கள் இருக்குதாங்கிறத நம்மளை நாமளே ஆராய்ந்து பார்க்கணும். பரிசுத்த வேதாகமத்தில் நிறைய பரிசுத்தவான்களை குறித்து நம்ம தியானித்திருக்கிறோம். இன்னைக்கு நான் பல விசுவாசிகளுடைய வாழ்க்கையில நடந்த உண்மை சம்பவங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எங்க சபையில புதன்கிழமை தோறும் பெண்கள் ஐக்கியமா சேர்ந்து தேசங்களுக்காக ஜெபிக்கிறது பல ஆண்டுகளா செய்து கொண்டு வருகிறோம். அதுல சமீபத்த காலமா ஒரு சகோதரி ஒரு ஜெப குறிப்பு கொடுத்தாங்க. அந்த ஜெப குறிப்பு என்ன அப்படின்னா, எங்க சபை விசுவாசியுடைய சகோதரி, அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை, உடம்புல ஒரு கட்டி, அந்த கட்டி நீங்கும்படியாக அவர்களுக்கு சுகமடையும்படியாக ஜெப குறிப்பு கொடுத்தாங்க. அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அந்த சகோதரியை குறித்து ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினார். என்ன அப்படின்னு சொன்னா, அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுதே அவர்களிடத்தில் அதிகமான முன்கோபம் இருக்கிறதையும் அதனால பல ஆசீர்வாதங்கள் தடையாகிறதையும் தேவன் எங்களுக்கு வெளிப்படுத்தினார். அதை அந்த சகோதரிக்கு சொன்ன உடனே அவங்களும் தொலைபேசி மூலமா அந்த சகோதரியிட தெரிவித்து அந்த நாள் முதல் அதை தேவன்ட்ட அறிக்கை செய்து ஜெபிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க.
மூன்று வாரத்திற்குள்ளாக அந்த கட்டி முழுவதுமாக மறைந்து விட்டது. இது உண்மையாக நடந்த சம்பவம். அதே போல சில வாரங்களுக்கு முன்பாக ஒரு வயதான தாயார், ஒரு அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட ஒரு தாயார் ஜெபிக்க வந்தாங்க. அவர்கள் சொன்ன ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, தினம்தோறும் நான் ஜெபிக்கிறேன், ஆலயத்துக்கு வர்றேன், ஆனா என்னை தூங்க விடாம ஒரு பிசாசு அலக்களித்து கொண்டே இருக்கு. அதற்காக நாங்கள் ஜெபித்தோம். ரட்சிக்கப்பட்ட ஒரு தாயார், ஆலயத்துக்கு வருகிற ஒரு தாயார், ஜெபிக்கிற ஒரு தாயார். ஆனா ஏன் ஒரு பிசாசுடைய போராட்டத்திலிருந்து அவங்களால மேற்கொள்ள முடியல? அப்போ அவர்களுக்காக ஜெபிக்கும் போது கர்த்தர் சொன்ன காரியம், ஒரு உறவினரை மன்னிக்கல, அநேகர்கிட்ட ஒப்புரவாகல, அநேகர்கிட்ட மன்னிக்கல அப்படிங்கிற காரியத்தை வெளிப்படுத்தினார். அந்த வாசலை திறந்து வைத்திருக்கிறதுனால அந்த வாசல் வழியாக பிசாசு உள்ள நுழையிறான், அதுக்கான வாசலை அடைக்க சொல் அப்படின்னார். அந்த தாயார்கிட்ட கேட்கும் பொழுதும் அவர்களும் அதை ஒப்புக்கொண்டு அதை சரி செய்ததுக்கு பிறகு பல ஆண்டுகளாய் பிசாசுடைய போராட்டத்திலிருந்து இன்னைக்கு அவர்கள் விடுதலை அடைந்து நிம்மதியாக அவர்கள் தூங்குகிறார்கள். இன்னொரு முக்கியமான நடந்த சாட்சியை நான் சொல்லுகிறேன். எங்க சபையை சேர்ந்த விசுவாசி தான், அவர்களுடைய உறவினர் வெளிநாட்டில் இருக்கிறார். இந்த கொரோனா காலகட்டங்களில் ஆறு மாத காலம் அவருக்கு சம்பளம் வரல. இங்க கடனை வாங்கி அவர் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல ஒரு மாதம் ரெண்டு மாதம் சம்பளம் இல்லைனாலே கஷ்டம். ஆறு மாதங்களுக்கு மேல அவருக்கு சம்பளம் இல்லை. தொடர்ந்து எவ்வளவோ அவர் கேட்டிருக்கிறாரு, கம்பெனியில கேட்டிருக்காரு, தர்றேன் தரேன்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. ஆனா தர்ற மாதிரி தெரியல. அவர்கிட்ட சுத்தமா காசு இல்லை, ஊர்ல இருந்து அனுப்ப முடியாத ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில வேலையும் இல்லை. இந்த நிலையில அவங்க எடுத்த முடிவு, அவர் வெளிநாட்டுல இருந்து நம்ம இந்தியாவுக்கு வர வச்சிடலாம், இங்க வந்து என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரு சிறிய கடையை அவருக்கு ஆரம்பித்து கொடுக்கலாம். சரி, வெளிநாட்டுல இருந்து அந்த சகோதரன் பத்திரமா வரணும். ஆனா அநேக மன உளைச்சல் அவர் இருக்கிறாரு. அந்த குடும்பத்தாரும் இவ்வளவு கடனை வாங்கி அவர் அனுப்பிச்சிருக்கிறோமே, இப்ப திரும்பி வந்தா இந்த கடனை எப்படி அடைக்கிறது, மன உளைச்சலோடு இருக்கிறாங்க, பத்திரமா வரணும், அந்த குடும்ப சமாதானத்துக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி ஃபோன் மூலமா ஜெபிச்சாங்க. சரின்னு அதற்காக தான் நாங்கள் ஜெபிக்க ஆரம்பித்த போது கர்த்தர் பேசின வார்த்தை, என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் உண்டா அப்படின்னு கர்த்தர் கேட்டார். அப்ப அவர்களுக்காக அதை சொல்லி நாங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் சொன்ன காரியம், அவங்க ஆலயத்துக்கு போனாங்களான்னு நீ கேளு. அப்ப நம்ம கேட்குறோம், அவங்க சொன்ன காரியம், ஆலயத்துக்கு போறதை நிறுத்தி பல மாசங்களாச்சு. ஆலயத்துக்கு போறது இல்லை, வேத வசனத்தை வாசிக்கிறது இல்லை, ஜெபிக்கிறது இல்லை, தசம பாகத்தையும் அவர்கள் ஆலயத்துக்கு கொடுக்கவில்லை. அப்ப நாங்க கேட்ட பொழுது அதற்கான சூழ்நிலைகளை அவர்கள் சொன்னார்கள். இந்தந்த சூழ்நிலையினால நாங்கள் ஆலயத்துக்கு போக முடியல, ஜெபிக்க முடியல. அப்ப கர்த்தர் சொன்ன காரியம், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேட சொல்லு, அதே இடத்துல நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி அவர்களிடத்துல சொன்ன பொழுது அவர்கள் அப்படியே அந்த சத்தியத்துக்கு, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள்.
தேவஜனமே, நடந்தது என்ன தெரியுமா? இதை ஜெபித்து அவர் ஆண்டவற்றை பொருத்தனை செய்தார். இனிமேல் நான் ஆலயத்துக்கு போறேன், நான் வேதத்தை வாசிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், என்னுடைய ஆலயத்துக்கு நான் சரியா தசமமா கொடுக்குறேன்னு சொல்லி அவர் ஒப்பு கொடுத்த மாத்திரத்தில் தேவன் எல்லா வழிவாசல்களையும் திறந்தார். அவருடைய கம்பெனிலிருந்து அவருக்கு பல லட்சம் ரூபாய் நின்று போன சம்பளம் வந்துச்சு. ரெண்டாவது, அதை விட பெரிய கம்பெனியில் அவருக்கு வேலை கிடைக்கும்படி கர்த்தர் காரியத்தை மாற்றி அமைத்தார். மூன்றாவதாக, அவருடைய நண்பர் மூலமாக அவர் ஆலயத்துக்கு போகும்படியாக அந்த காரியம் அவரை தேடியே வந்தது. தேவஜனமே, இன்னைக்கு ஒரு ஆண்டு காலமா வர்றேன்னு சொல்லியிருந்தவர் ஒரு ஆண்டு காலமா அந்த வெளிநாட்டிலேயே தொடர்ந்து வேலை செய்யும்படி தேவன் காரியங்களை மாற்றி இருக்கிறார். தேவஜனமே, இவ்வளவு சாட்சிகளையும் இதற்கு மேலேயும் நான் சொல்ல முடியும். இவ்வளவு சாட்சிகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு காரணம், ஏன் நம்ம வாழ்க்கையில போராட்டம் தொடருது, எந்த பாவம் நம்மகிட்ட தேவன் அருவருக்கிறார், எதை நம்ம விடாம இருக்கிறோம், அதை நீங்க ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. நம்ம நினைக்கிறோம் கொலை செய்யறதான் தப்பு, பில்லி சூனியம் பண்றதான் தப்பு. இல்லை, நீங்க கோபப்படுகிறதா இருக்கலாம், மற்றவங்க கிட்ட ஒப்புரவாகாம இருக்கிறதா இருக்கலாம், கொடுக்கறதுல இருக்கலாம். எதுல தவறு இருக்கிறீங்க? ஆண்டவரோட சமூகத்துல ஒரு மணி நேரம் கண்ணீரோட ஜெபிங்க, தேவன் பேசுவார். அவர் நமக்கு கொடுத்த சரீரத்துல தான் நம்முடைய ஆவியும் ஆத்துமாவும் இருக்கு. தேவன் எப்படி பேசாம இருப்பாரு? நிச்சயமா உங்களுடைய குற்றங்களை உங்களுக்கு உணர்த்துவார். என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சிறிய சாட்சியும் நான் சொல்லி முடிக்க விரும்புறேன். என்னுடைய வாலிப நாட்கள்ல கிறிஸ்துவ எனக்கு தெரியும், ஆனா பூர்ணமான சத்தியத்துக்குள்ள வராத இளம் வாலிப நாட்கள். அந்த சூழ்நிலையில எனக்குள்ள ஒரு சரீரத்துல ஒரு பலவீனம் இருந்துச்சு. அந்த பலவீனத்துக்காக நாங்க மருத்துவமனையில போய் மருந்து எடுத்தோம். ஆனா அந்த மருந்துகளை தொடர்ந்து எடுத்தோம். அந்த சரீர பலவீனம் என்னை விட்டு நீங்கவே இல்லை. அப்ப ஆண்டவரோட சமூகத்துல நான் ஜெபிக்கும் பொழுது என்னிடத்துல ஒரு சிறிய காரியம் இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொன்னா, அதிகமா நான் சினிமா பாடல்களை அதிகமா பாடிக்கொண்டே இருப்பேன். கர்த்தர்ட்ட நான் அதை அறிக்கை செஞ்சேன், இனிமேல் கர்த்தர் எனக்கு இதை சுகத்தை கொடுத்தா நான் கர்த்தரை மட்டும்தான் பாடுவேன், நான் வேற எந்த காரியத்தையும் உலகத்துடைய காரியத்தை மேன்மைப்படுத்தி பாட மாட்டேன் சொல்லி ஜெபிச்சு பொருத்தனை பண்ணி நாள்ல இருந்து தேவஜனமே எனக்கு பல வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் அந்த பலவீனம் எனக்கு இல்லை. தேவன் பாவங்களை வெறுக்கிறவர். அதை நம்ம கிட்ட இருந்து நீக்கும் பொழுது மெய்யாகவே தேவன் நமக்கு செவி கொடுப்பார். கண்களை மூட ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்கள் அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிறோம். பத்து வாசல்ல ஒன்பது வாசல் அடைச்சிட்டு ஒரு வாசல் திறந்திருந்தாலும் ஆபத்து தான். எங்களோட வாழ்க்கையில எது இன்னும் எங்களை விட்டு நாங்கள் நீக்காம இருக்கிறோமோ அதை சரி செய்யும்படி தேவன் எங்களுக்கு ஆலோசனை கொடுத்தீங்க, கட்டளை கொடுத்தீங்க. அந்த வார்த்தைகளுக்கு நாங்கள் செவி கொடுக்குறோம்ப்பா. நாங்களும் வரக்கூடிய நாட்கள்ல எங்களிடத்துல காணப்படுகிற குறைகளை நீக்கிவிட்டு சாட்சியா இருக்கணும். கிருபை தாங்கப்பா. இந்த செய்தி யாரெல்லாம் பார்க்குறாங்களோ, எந்த இடத்துல தவறாங்கிறத தேவனை வெளிப்படுத்துங்க.
சரி செய்து கொள்ளட்டும். அவங்க வாழ்க்கையில காத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, இந்த சத்தியத்துக்கு செவி கொடுங்க. நிச்சயமாகவே தேவன் பரத்திலிருந்து ஆசீர்வதிப்பார். ஆமென்.